இரண்டாவது குறளை தம்பி தனபால் அவர்கள் ஆழ்வினையும் ஆழ்ந்த அறிவும் என இரண்டு ஏன் கொடுத்தேன்னு சொன்னாக்கா, அவர் இந்த போன மாதம் ஓய்வு பெற்றார். ஓய்வு பெற்ற போது ஒரு அழைப்பது எல்லாருக்கும் அனுப்புறார். அந்த அழைப்பதில் இந்த குறளை அவர் பயன்படுத்தியிருந்தார். ஆமா, பொருத்தமான குறள். அதை பற்றி ஐயாவே தம்பியை பேசும்போது உங்கள் அன்போடு அழைக்கின்றேன்.
சான்றோர் பெருமக்களுக்கு வணக்கம். கற்றறிந்த அறிஞர் என்கிற சபையில ஏதாவது தப்பு தவற பேசிடக்கூடாது. ஏன்னா நம்ம பெரிய தமிழிலே புலமை பெற்றவர் அல்ல. இங்கே புலவர்கள், அறிஞர்கள், பேராசிரியர்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற சபையில ஏதோ எனக்கு தெரிந்ததை ஒரு சில கருத்துக்களை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். தெள்ளு தமிழ்நடை, சின்னஞ்சிறிய இரண்டடிகள், அள்ளு பெரும் சுவை, உள்ளு பெரு உணவாகும் வண்ணம், கொள்ளும் அறம் பொருள் இன்பம் அனைத்தும் கொடுத்த திருவள்ளுவனை திருவள்ளுவனை பெற்றதா பெற்றதே புகழ் வையகமே. இது கவிஞர் பாரதிதாசன், புரட்சி கவிஞர் பாரதிதாசன் வள்ளுவரை பற்றி மிக அருமையாக பாடியிருக்கிறார். அவருடைய அந்த பாடலை முதற்கண் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு, இந்த குடிசெயல்களில இரண்டாவது பாடலை, இரண்டாவது திருக்குறளுடைய இதை ஆய்வு செய்யும்படி ஐயா அவர்கள் பணித்திருக்கிறார்கள். நான் கடந்த முப்பத்தொன்னு ஏழு இரண்டாயிரத்தி இருபதிலே ஓய்வு பெற்றேன் அரசு ஊழியராக இருந்து. அன்றைக்கு என்னுடைய அழைப்புகளிலே இந்த பாடலை முதல் தலைமை தலைய தலையங்கத்திலே போட்டிருந்தேன். எதற்காக என்று சொன்னால், எங்கள் ஊரில் எனக்கு பணி கிடைத்த பின்னாலே, பொதுவாக இதற்கு எந்த அர்த்தம் என்று தெரியாத காலத்திலேயே இந்த சமுதாயத்தை உயர்த்த வேண்டும், நம்முடைய சமூகத்தை ஏதோ ஒரு வகையில முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக ஒரு டியூஷன் சென்டர். டியூஷன்னா சும்மா பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு ஒன்னாம் வகுப்புல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் உள்ளவங்களுக்கு எதையாவது நம்மால் தெரிந்ததை சொல்லி கொடுப்போம் என்று சொல்லி, நம்ம கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அம்மன் கோயில் தான் பொதுவான இடமா இருக்கும். அந்த அம்மன் கோயில்ல போய் சாயங்காலம் ஆறு மணிக்கு உட்கார்ந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அதை முதன் முதலாக நான் தான் ஆரம்பித்தேன்.
இவங்க தான் வரணும் அவங்க தான் வரணும் கிடையாது, யார் வேணாலும் வந்து கொள்ளலாம். ஒன்றாவது வகுப்புல இருந்து பிளஸ் டூ வரைக்கும் எல்லாருக்கும் பாடம் எடுத்தேன் ஒத்தைக்கு. பிறகு என்னுடைய ஆர்வத்தை பார்த்து நிறைய படித்தவர்கள் வந்து எங்களோடு சேர்ந்து கொண்டார்கள். இந்த சமுதாயத்தை உயர்த்துவது என்பதை அப்படித்தான் நான் அறிந்து கொண்டேன். இந்த குடிசெயல் வகை அதுல பாத்தீங்கன்னா இந்த டிக்ஷனரி எடுத்து கம்யூனிட்டி அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம் என்று பார்த்தேன். அந்த கம்யூனிட்டி என்பதுல அங்கே ஜாதியோ அல்லது வேற எதுவும் கொடுக்கல, சமுதாயம் என்று நீங்க எந்த நூலை லைப்ரரி இதுல வேணாலும் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல சமுதாயம் என்றுதான் போட்டிருக்கும். அப்ப இந்த சமுதாயத்தை உயர்த்துவது, நம்முடைய குடியை உயர்த்துவது, நம்முடைய குடினாலே தமிழ் குடிதான், குடியை உயர்த்துவது. இந்த குடி வந்து இப்ப பல குடிகளா ஆகிப்போச்சு. அவங்கவுங்க சார்ந்திருக்கிற அந்த சமுதாயத்தை உயர்த்தினாலே அந்த சமுதாயம் உயரும். வள்ளுவரை பற்றி சொல்ல வேண்டும்னா அவர் நிறைய குறள்களை சொல்லி சென்றிருக்கிறார். வறுமை, ஏழ்மை, அப்புறம் திறமை, குடியை உயர்த்துதல், கல்வி கற்றல், இப்படி நிறைய பொருட்களே அவர் இதை சொல்லிட்டே போயிருக்கார். ஒரு குறள், ஒப்புரவினால் வரும் கோடனில் அத்தருவன் சாரி கேடனில் அத்தருவன் விற்றுக்கோள் தக்கது உடைத்து. இந்த ஒப்புரவு அறிவில இருநூத்தி இருபதாவது குறள். பிறருக்கு உதவி செய்வதால் வறுமை வரும், கெடுதல் வரும் என்றால் அது நம்ம விலை கொடுத்தால் அந்த வறுமையின் கெடுதலை நம்ம வாங்கிக்குவோம். ஒருவருக்கு உதவி செய்தால் நமக்கு கெடுதல் வரும் அல்லது நமக்கு வறுமை வரும் என்றால் நாம அதை விலை கொடுத்து கூட நம்ம அதை வறுமையை நம்ம தானா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்றார். அதான் ஒருவருக்கு எந்த உதவி செய்தாலும் நமக்கு அதனால கெடுதல் வரும்னா அதை பற்றி பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். அப்படித்தான் ஒரு குடியை உயர்த்துவது. அதே போல இரண்டும் உயிர் வாழ்தல் வேண்டி பறந்து கெடுக உலகேற்றியான். இரண்டும் உயிர் வாழ்தல், அதாவது கடவுள் மனிதனை படைக்கிற போது ஏழையா படைச்சு வறுமையா படைச்சு அவனை பிச்சை எடுக்க வச்சானா அந்த கடவுளே வேண்டாண்டா அப்படின்னு சொல்லி முதல் முதலாக சொன்னவன் வள்ளுவன் தான். அந்த கடவுளையே ஒதுக்கிற கடவுள்ங்கிறதே இல்லை. இப்படி சொன்ன வள்ளுவர், அதாவது பசி, பசியை பற்றி பசியை பற்றி என்ன சொல்றாரு? ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். அதை ஒருத்தன் பசியோடு இருந்தான்னா அவனுக்கு உணவளிப்பது முதல் கடமை. ஒருத்தன் நல்ல தவம் இருந்து அந்த பசியை அடக்கினா அதை விட சிறந்தது என்னது? அவருடைய பசியை அடக்குதல். அதான் பசியை கொடுத்தா அவன் தான் சிறந்தவன். அப்படி ஒவ்வொரு குறளையும் அவரு இந்த சமுதாயத்தை பற்றி சொல்லிட்டே வரார். இப்ப அந்த இரண்டாவது thirukkural, இந்த குடிசெயல்களை அண்ணனுடைய சொன்ன அந்த முதல் குறளுடைய தொடர்ச்சி தான் இது. என்ன சொல்றாங்க? மனிதனுக்கு சிறந்த பெருமை சமுதாயத்தை தயங்காமல் செய்வது, சமுதாயத்திற்கு தயங்காமல் சேவை செய்வது. எந்த தயக்கமும் இல்லாம ஒரு சமுதாயத்தை முன்னேறதுக்கு நம்ம சேவை செய்து கொண்டே இருக்கலாம். அப்படி சேவை செய்தால் அது நமக்கு எந்த துன்பத்தையும் தராது. ஒரு ஜன சமூகத்தின் நிலை உயர வேண்டுமாயின் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த மக்களின் சோம்பலற்ற முயற்சியும் நல்ல அறிவும் நல்ல திறமையும் உள்ளவர்கள் அந்த சமுதாயத்தை முன்னேற்றம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அந்த இரண்டாவது thirukkural சொல்லுது. சோம்பல் இல்லாம நல்ல முயற்சியோடு திறமையோடு அந்த சமுதாயத்தை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். எப்பவுமே சோம்பல் கூடாது. சோம்பி திரிதல் வந்து மனிதனுக்கு அழகல்ல. சோம்பல் அதை எப்பவும் தான் உயர்த்த உயர்ந்த செயல்களை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு முயற்சியும் திறமையும் அறிவும் நாம வளர்த்துக்கிட்டு நம்மகிட்ட இருக்கிறத பிறருக்கு கொடுக்கணும். இந்த உணர்வு எல்லா மக்களுக்கும் எல்லா மனிதருக்கும் இருந்தாலே அந்த சமுதாயத்தை உயர்த்தி விடலாம். சமுதாயத்துக்கு உழைத்தால் என் குடும்பமும் நானும் கெட்டு போய் விடுவோம் என்று நினைப்பதை விட்டுவிட்டு, அப்படி கெட்டால் இறைவனே கூட நம்மளை தூக்கி விடுவான் அப்படிங்கிற மாதிரி அந்த குறள்ல சொல்றாங்க. எனவே சமுதாயத்திற்கு எந்த பிரதிபலனும் பாராமல் தன்னுடைய திறமையாலும் தன்னுடைய அறிவாலும் தன்னுடைய ஒழுக்கத்தாலும் அந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்கு முயற்சி செய்ய வேண்டும், உழைக்க வேண்டும் என்று இந்த இரண்டாவது thirukkural சொல்கிறது என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.